Hello friends, welcome to my channel. நான் உங்களோட சாரு. சாரிங்க, கொஞ்சம் நான் அந்த ஆயில் அப்டேட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ரொம்பவே எஃபெக்டிவான பால்னஸ் ரிப்பேர் ஹேர் ஆயில் தாங்க நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு நம்ம வந்து ஆயுர்வேத முறையில் தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம வந்து எல்லார மாதிரி நம்ம வந்து அப்படியே எடுத்து எண்ணெயில் டைரெக்டாக போட்டு காய்ச்சி அந்த மாதிரி வேலையே கிடையாதுங்க. கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே ஆயுர்வேத முறையில் தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து கஷாயம் ப்ரிப்பரேஷன் தாங்க இது உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதில் என்ன பண்ணுறீங்க, கஷாயத்துக்கு என்னென்ன போடணும் அப்படின்னு நான் சொல்கிறேங்க, நோட் பண்ணிக்கோங்க. பற்படாகம், வெட்டிவேர், கோதுமை, அரிசி, அதுக்கப்புறம் வந்து ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, அப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த கருஞ்சீரகம், வெந்தயம், இதெல்லாமே நீங்கள் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 1/4 லிட்டருக்கு கொஞ்சம் அதிகமாக காய்ச்சறதுனால நான் எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி அப்படி தாங்க போட்டிருக்கேன். தண்ணி வந்து மெஷர்மெண்ட்டு கரெக்டாக அப்படி தாங்க வைக்கணும். 4:1 அந்த மாதிரி தான் வைக்கணும். அதாவது 4 மடங்கு தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மடங்காக சுண்டுற வரைக்கும் நீங்கள் வந்து மறுநாள் காலையில் காய்ச்சணுங்க. நைட்டு ஊற போட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் காய்ச்சினிங்கன்னா உங்கள் கஷாயம் ரெடி. அடுத்தது வந்து பூவன் வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. இந்த பூவன் வாழைப்பழம் மாதிரி ஒரு வழுக்கையில் வந்து முடி வளர வைக்கக்கூடிய தன்மை வேறு எதுக்குமே கிடையாதுங்க. பூவன் வாழையை வந்து நீங்கள் டெய்லியுமே அப்படியே அரைச்சி அது ஹேர் பேக் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கூட அந்த இறந்து போன ஹேர் ஃபாலிகல்ஸ் எல்லாம் கூட உங்களுக்கு மறுபடியும் புதுப்பிச்சு அந்த இடத்துல புதுசாக முடி முளைக்க வைக்கக்கூடிய தன்மை வந்து நம்ம வாழைப்பழத்துக்கு இருக்குதுன்னு சொல்லி நிறையா சொல்லியிருக்காங்கங்க. ஸோ நம்ம இந்த வாழைப்பழத்தை வந்து அப்படியே நம்ம டைரெக்டாக ஆயிலில் போடும்போது என்ன ஆகிடும்னா அதோட தன்மை வந்து கெட்டு போயிடும். அப்புறம் அப்படி இல்லைன்னா அந்த பனானா வந்து அப்படியே தீஞ்சு போய் அந்த ஆயிலோட இதுவே போயிடுங்க. ஸோ நமக்கு அப்படி ஒரு பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லியும் ஹேர் பேக் போடலாம் அப்படின்னா இப்போ இருக்கிற அவசரமான உலகத்தில் நம்மளுக்கு டெய்லி வாழைப்பழத்தை ஹேர் பேக் போடுறதுக்கும் முடியாது. ஸோ நம்ம வாழைப்பழத்தை வந்து இந்த ஆயிலில் எப்படி இன்ஃப்யூஸ் பண்ணலாம் அப்படின்ற போது நமக்கு வந்து இந்த ஆயுர்வேத முறைப்படி சொன்னது எப்படின்னா, இது மாதிரி இந்த பூவன் வாழையை எடுத்து நல்லா தோலோடையே அலம்பிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து கஷாயம் மாதிரி நீங்கள் வந்து காய்ச்சிடுறங்க. காய்ச்சின்ட்டிங்கன்னா அதை வந்து அதை அப்படியே நல்லா அப்படியே சுண்டி கஷாயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க ஓரமாக. வச்சுட்டிங்களா? அதுக்கப்புறமா இது அடுத்து வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழத்துக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு இது வந்து இந்த சின்ன வெங்காயத்துலேயும் இருக்குது. ஸோ சின்ன வெங்காயம் ஷாம்பு, சின்ன வெங்காயம் அது இது எல்லாத்துலேயுமே வந்து ஷாம்பு அப்படி இப்படின்னு எல்லாத்துலேயுமே இன்க்ளூட் பண்ணுறது இதே சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் இந்த ஆயில்லையும் இன்ஃப்யூஸ் பண்ண போகிறோங்க. இதில் என்ன ஒரே ஒரு ட்ராபேக்னால் இந்த ஆயிலில் வந்து பயங்கரமாக சின்ன வெங்காயத்தோட ஸ்மெல் வரும். அதெல்லாம் எனக்கு பரவாயில்லப்பா, எனக்கு வாசனை ஓகே தான், நான் வந்து இதை யூஸ் பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நான் என்ன பண்ணேன்னா, நல்லா வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்துன்ட்டு நல்லா வந்து அலம்பிட்டு அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்க அப்படின்னா அதோட ஜூஸ் மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்மளோட ஆயிலோட ஹீரோங்க இந்த ஃப்ளாக்ஸீடு. ஃப்ளாக்ஸீட் பற்றி சொல்லவே தேவையில்லை, இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஃப்ளாக்ஸீடில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக நம்ம தலைக்கு தேய்ச்சின்ட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து புது புது பேபி ஹேர்ஸ் முளைக்கிறதுக்கு ரொம்ப நன்னா இது வந்து ஹெல்ப் பண்ணுறது. அதனால நீங்கள் வந்து ஃப்ளாக்ஸீடை கம்பல்சரி எந்த விதமான ஆயுர்வேதிக் ஹேர் ஆயிலையும் நீங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்மளோட தேங்காய் தான். தேங்காய் வந்து எதுக்கு சேர்க்குறோன்னா நம்மளோட ஹேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஈரப்பதத்தை வந்து கொடுத்து நம்மளோட ஹேரை வந்து பயங்கரமாக ஷைனாக வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த தேங்காய் பாலுக்கு இருக்குங்க. அதனால வந்து இந்த தேங்காய் பாலை நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த கருவேப்பிலை, இந்த கீரைகள் இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஆயிலில் சேர்க்கலாம் அப்படிங்கிறது வந்து ஆப்ஷனல் தான், கம்ப்ளீட்லி உங்களோட ஆப்ஷனல் தான். நான் வந்து சின்ன வெங்காய ஸ்மெல் நிறையா இருக்குது, என்னோடய கஸ்டமருக்கு வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அது கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். பட் ஆனாலும் அது வந்து நோ யூஸ்ங்க. லாஸ்ட்டில் பார்த்தா வெறும் அந்த வெங்காய வாசனை வந்து ரொம்ப ஓவர்டேக் பண்ணிடுது எனக்கு. அதனால் நீங்கள் இப்போ முன்னாடி பார்த்தேன்னா தெரியும், எல்லாமே வந்து நமக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன்ஸோ முன்னாடி எடுத்து வச்சுக்கணும். என்னென்ன எடுத்து வச்சுட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், ஃப்ளாக்ஸீட் ஜெல், அதுக்கப்புறம் அந்த ஆனியன் கஷாயம், அப்புறம் வந்து சாரி ஆனியன் ஜூஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பனானாவோட கஷாயம் எடுத்துட்டுருக்கோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை நான் சேர்த்துட்டுருக்கேன். வேணும்னா நீங்கள் வேறு ஏதாவது கீரை கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது அத்தனையும் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இது தவிர அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கஷாயம் காய்ச்சினோம் இல்லையா, அந்த கஷாயம் இது அத்தனை பொருளையும் நம்ம முதல்ல ப்ரிப்பேர் பண்ணின்ட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் காய்ச்ச ஆரம்பிக்கிறோங்க. இப்போ எண்ணெய் காய்ச்சறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கம்ப்ளீட்டாக ப்யூராக செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் வாங்கி அது கூட முதல்ல நான் தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 to 6 minutes நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அது வந்து சைடில் ஒரு மாதிரி சவுண்ட் வரும், ஒரு மாதிரி இப்படி பொரியிற இது வரும், ஒரு சவுண்ட் வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ண வேண்டிதான். வெங்காய கஷாயம் இந்த எல்லாத்தையுமே லைனாக one by one one by one அப்படியே ஆட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஆட் பண்ணிட்டு அப்படியே நம்ம கை விடாமல் கிளறிண்டே இருக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் கை விடாமல் கிளறின்னு இருக்கணும். சிம்மில் தான் இருக்கணும். அடுப்பை வந்து ஹையில் வச்சிடவே கூடாது. ஏன்னா இதில் வாழைப்பழம், இந்த கோதுமை இதெல்லாம் இருக்கிறதுனால அது என்ன ஆகிடும்னா அந்த அந்த இதெல்லாம் வந்து இந்த செடிமெண்ட்ஸ்லாம் போய்ட்டு அடியில் வந்து இதாக செட்டில் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி குழ குழன்னு ஒரு மாதிரி அல்வா பதத்தில் வந்து வந்துடும். ஸோ இது வந்து நம்ம ஆயுர்வேதிக் அந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் மாதிரி வந்து இது கொஞ்சம் ஈஸி கிடையாது. இது வந்து கொஞ்சம் அடி அப்படியே பிடிச்சின்றோம், அப்படியே கோதுமை ஹல்வா மாதிரி அப்படியே உங்களுக்கு அடியிலலாம் அப்படியே ஒட்டின்றோம். அதனால் இதை கொஞ்சம் பார்த்து பக்கத்துலேயே நின்றுண்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்படியே கிளறிண்டே இருக்கணும். இப்படி கிளறிண்டே இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா அது ரொம்ப நாழி ஆகும், ரொம்ப டைம் தான் ஆகுங்க. நீங்கள் வந்து எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்னா இந்த ஆயில் வந்து முடியவே முடியாது. பக்கத்துலேயே நின்று பொறுமையாக கிளறிண்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து ஒன்று தெளிஞ்சு அப்படியே ஒரு ஆயில் வந்து கிடைக்கும். அந்த ஆயில் தான் உங்களுக்கு பேல்னஸை ரிப்பேர் பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ஆயில். இது வந்து நான் கொஞ்சம் குவான்டிட்டியில் தான் பண்ணியிருக்கேன். என்னோடய கஸ்டமர்ஸ்க்காக ஒரு 2-3 பேர் கேட்டால் ஒரு 3 பாட்டில் மட்டும்தான் நான் வந்து கொடுக்குற அளவுக்கு தான் நான் வந்து பண்ணினேன். அது வந்து உங்களோட நீங்கள் எவ்வளோ ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கம்மி ஜாஸ்தி பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இது பார்த்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்ஸ் கழித்து அந்த மாதிரி கொதித்து வரும். அப்புறம் பார்த்தா இது மாதிரி ஏதோ தொக்கு காய்ச்சுற மாதிரி இப்படி ஃபுல்லாக இப்படி அடியிலலாம் அப்படி சேர்ந்துட்டு இப்படி ஆடை ஃபார்ம் ஆகி இந்த மாதிரி வரும். இப்படி எல்லாமே நம்ம பொறுமை ரொம்ப அவசியம் இந்த ஆயில் பண்ணுறதுக்கு. இந்த பற்படாகம் சேர்த்ததோட எஃபெக்டை பாருங்க. அந்த மேலே அந்த ஆயிலில் அவ்வளோ பல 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 பலன்னு அப்படி மின்றுது. அந்த ஆயிலில் பார்த்தா உங்களுக்கே தெரியும் அவ்வளோ க்ளாஸி லுக்காக இருக்குது இந்த ஆயில் பார்த்தா. ஸோ இது மாதிரி நம்ம கை விடாமல் பொறுமையாக எங்கேயும் நகர்ந்து போயிடாமல் அப்படியே பக்கத்துலேயே நின்று நின்று கிளறின்னு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கான ஆயில் வந்து சீக்கிரமாக கிடச்சிரும். இப்போ இது பண்ணிகிட்டே இருக்கும்போது இது எப்போ இறக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பதம் இருக்குது. அந்த பதத்தை வந்து தவற விட்டுட்டிங்க அப்படின்னா ஆயிலோட மருந்து தன்மை வந்து கம்ப்ளீட்டாக மாறி போயிடும். அப்புறம் நீங்கள் அந்த ஆயிலை யூஸ் பண்ணுறதும் ஒன்று தான், பண்ணாமல் தூக்கி எறிகிறதும் ஒன்று தான். அதனால நல்லா அதை பார்த்து கொஞ்சம் பக்குவமாக எடுத்துக்கணும். இப்படி கிளறிண்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பதம் மாறிண்டே வரும். கொஞ்சம் இந்த ஜெல்லி இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஃப்ளாக்ஸீட் ஜெல்லு அதெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தான் இருக்கும், லேட் ஆகும். இப்போ பார்த்தேன்னா ஒரு 2-2.5 ஹவர்ஸ் கழித்து அந்த ஆயில் வந்து நல்லா தெளிஞ்சு ஒரு மாதிரி கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் நொர நொறையாக வந்துடுத்துனாலே பாதி 85% வந்து ஆயில் ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். அப்படி ஆகும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 100 ml நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நாழி வந்து அதை நம்ம மறுபடியும் காய்ச்சினோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இப்படி ஒரு கிடைக்கும். இது மாதிரி ஒன்று கிடச்சிதுன்னா அதை இப்படி கையால் இப்படி எடுத்து உருட்டி பார்த்தோம் அப்படின்னா அந்த மெழுகு பதத்தில் உங்களுக்கு வரணும். இது மாதிரி மெழுகு பதத்தில் வந்துடுது அப்படின்னாக்கா நம்மளோட ஆயில் வந்து ப்ரிப்பேர் ஆகிடுதுன்னு அர்த்தம். ப்ரிப்பேர் ஆகிடுதுன்னா உடனே நம்ம இமீடியட்டாக ஒரு துணி எடுத்து நம்ம வந்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுன்றோம். இதுதான் நம்மளோட பேல்னஸ் ரிப்பேர் ஹேர் ஆயில்ப்பா. இது மாதிரி நீங்கள் ஆற்றுல யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் வந்து பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. நல்லா இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து தயவு செஞ்சு சொல்லுங்க. இல்லை எனக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.